Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போர் வளிமண்டலத்தை நூற்றி எழுபத்தி ஐந்து தொன் கார்பனீர் ஆக்சைட்டினால் நாசப்படுத்தி இருக்கின்றது என்று ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனில் இருக்கின்ற பருவநிலை மதிப்பீட்டு பிரிவு மேலும் பல பிரத்யேக நிறுவனங்கள் இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கின்றன. இவ்வாறு கரியமில வாயு வெளியேறுவதற்கு காரணமாக இருந்தது கடுமையான போர். ஒன்று, பல்லாயிரக்கணக்கான இராணுவ கவச வாகனங்கள் கக்குகின்ற கழிவு புகை முதலாவது காரணம். இரண்டாவது, போர் காரணமாக வயல் காடுகள் எல்லாம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. இது அடுத்த பெரிய பிரச்சனை. நூற்றுக்கணக்கான ஆயில் டிப்போக்கள், பெட்ரோல் நிலையங்கள், உள்ளக கட்டமைப்புகள் போன்றவையெல்லாம் தாக்குதலுக்கு உள்ளாகி வெடித்து சிதறிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எங்குமே நெருப்பும் புகையும் புவியை வெப்பமாக்கலுமே அங்கு ஒரு தேசிய கடமை போல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருந்தொகையான இரும்பு உருக்கு பாவனை மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் தொன் அளவிலான கரியமில வாயு கலந்திருக்கின்றது என்றால் இதனுடைய கருத்து தொண்ணூறு மில்லியன் கார்கள் ஒரு வருடம் ஓடுவதனால் புவி வெப்பமடைதல், கரியமில வாயு கலத்தல் எவ்வளவு இருக்குமோ அதே நிலையை இந்த உக்ரைன் ரஷ்ய போர் ஏற்படுத்தி இருக்கின்றது. மேலும் சிறப்பாக கூற வேண்டுமாக இருந்தால் ஹொலண்ட் நாட்டில் ஓராண்டு காலம் ஏற்படுகின்ற கரியமில வாயு கழிவு எவ்வளவு இருக்குமோ அதே அளவு இந்த போரினால் உருவாகி இருக்கின்றது என்றும் அது கூறுகின்றது. பெரும் கட்டிடங்கள் அழிவடைந்து இடிந்து விழுந்து எரிவதனால் ஏற்பட்ட சேதம் சாதாரணமானது அல்ல. மக்களினுடைய இடப்பெயர்வு, உள்ளக கட்டமைப்பு சேதம் என்பனவெல்லாம் புவியை வெப்பமாக்கி கரியமில வாயுவை கலக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. இதேவேளை இராணுவத்தினுடைய முன்னரங்க மோதல் காரணமாக ஐம்பத்தி ஒன்று தசம் இரண்டு மில்லியன் தொன் அளவிலான கரியமில வாயு கலந்திருக்கின்றது. இதில் ரஷ்யாவினுடைய பங்கு முப்பத்தி ஐந்து தசம் இரண்டு மில்லியன் தொன்கள் என்றும் உக்ரைன் எட்டு தசம் நான்கு மில்லியன் தொன்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கரியமில வாயு கலப்பதனால் உக்ரைனும் ரஷ்யாவும் பாதிக்கப்படுகின்றது என்பது அல்ல. ஏழை நாடுகள் ஆசியாவில் பெருமழை, வெள்ளம், இடிமுழக்கம், சூறாவளி, காடெரிவு போன்றவற்றால் பாதிக்கப்படுவதற்கு இந்த போரினுடைய இடிமுழக்கமே காரணமாக இருக்கின்றது என்பது போரா அங்கா நடைபெறுகின்றதா என்ன விடயம் என்று கேட்டபடியே தொடர் நாடகம் பார்த்து கொண்டு இருக்கின்ற பொழுது கொட்டுகின்ற அடர் மழைக்கு இது காரணமாக இருக்கின்றது. இராணுவ நடவடிக்கைகளினால் ஐந்து தசம் ஐந்து வீதம் உலகளாவிய கரியமில வாயு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றினுடைய நிலை மேலும் மோசமாக இருக்கும். ரஷ்யா உக்ரைன் இரு நாடுகளும் விமானங்களை பறக்க விட்டு மோதிய காரணத்தினால் விமானங்களினுடைய பெட்ரோல் எரிவு காரணமாக ஏற்பட்ட புகை வான்வெளியை அசுத்தப்படுத்தி இருக்கின்றது. இருபத்தி நான்கு மில்லியன் லிட்டர் அளவிலான பெட்ரோல் எரிந்து தள்ளி இருக்கின்றது இந்த போருக்காக மட்டும். எனவே போர் என்பது பருவநிலை மாநாட்டிற்கு எதிரானது. போர் என்பது பூமியை வெப்பமாக்கும். போர் என்பது ஓரிடத்தில் நடந்தால் அங்குதான் போர் நடக்கின்றது என்று நாங்கள் அமைதியாக உறங்க முடியாது.
ஒவ்வொரு இடத்தில் நடைபெறுகின்ற போரும் புவியை வெப்பமாக்கி புவியினால் வருகின்ற இயற்கை பேரழிவுகளை போரே நடக்காத நாடுகளெல்லாம் சந்தித்து போரினால் ஏற்படுகின்ற அழிவுகள் போன்ற அதே அழிவுகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த சம்பவங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவோர், இடிமுழக்கம், சூறாவளி என்று மக்களினுடைய அழிவுகள் இந்த போர்க்களத்தில் நடைபெறுகின்ற அழிவை விட இந்த போர்க்களத்திற்கு வெளியே மக்கள் அழிகின்ற அழிவும் உடைமைகளினுடைய அழிவும் இந்த போர்க்களத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் பருவநிலை காலநிலை மாநாடு பற்றி பேசுகின்ற ஜி ஏழு நாடுகள் மிக பெரும் பகாசுர தொகையை உக்ரைனுக்கு கடனாக வழங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றன. ரஷ்யாவினுடைய பெரும் நிதியம் ஐரோப்பாவில் இருக்கின்றது. இது உறைய வைக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி தங்க நகையை அடமானம் வைத்து அதற்கு பதிலாக கடன் பெறுகின்றீர்களோ அதுபோல ரஷ்யாவினுடைய இந்த பெரும் பணத்தை ஜி ஏழு நாடுகளுக்கு அடமானமாக வைத்து அவர்களிடமிருந்து உக்ரைனுக்கு கடன் வழங்கப்படுகின்றது. உக்ரைன் அந்த கடனை வழங்காவிட்டால் இந்த தொகையை அந்த நாடுகள் எடுத்துக்கொள்ளும். இதுதான் ரகசியமாகும். இப்படி செய்வதனால் என்ன ஆக போகின்றது? இதற்கான ஆயுத விற்பனையை இந்த நாடுகளே வழங்கப் போகின்றன. ஆயுதத்தில் ஏற்படுகின்ற கமிஷன், ஆயுதங்களுக்கு வழங்கப்படுகின்ற அகுத விலை போன்றவற்றால் ஜி ஏழு நாடுகள் பெரும் லாபம் அடையும். உக்ரைனுக்கு கிடைத்தது லாபம் என்று உக்ரைன் அவற்றை வாங்கி போர்க்களத்தில் அவற்றை எரித்து தள்ளும். கடைசி முடிவு ரஷ்யாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பணம் உக்ரைனுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. கடைசியில் ஜி ஏழு பணக்கார நாடுகளினுடைய மடியில் அது போய் சேரும். உக்ரைனுக்கு என்ன கிடைக்க போகின்றது? உக்ரைனுக்கு கிடைக்க போவது தென்னை மரத்திலிருந்து விழுந்த இளநீரை குடித்தவன் யாரோ, கோம்பையை நக்கியவன் யாரோ என்று கோம்பை வேலைதான் உக்ரைன் செய்ய போகின்றது என்பதுதான் இதனுடைய அடிப்படை மூலச்சூத்திர கருத்தாகும். உக்ரைனுக்கு கிடைக்க இருக்கும் கடன் ஐயாயிரம் கோடி டாலர்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். எந்தெந்த விடயத்திற்கு பயன்படுத்துவது என்பது தெரியாது. ஆனால் உக்ரைனுடைய போர்க்கள செலவாக இருக்கும். இந்த போர்க்கள செலவிற்கான ஆயுதங்களை ஜி ஏழு நாடுகள் வழங்கும். இதற்கான சந்திப்பு இத்தாலி நாட்டில் இருக்கின்ற போர்கோ எக்னாசியா ஆடம்பர கோட்டலில் இடம்பெற்றது. உக்ரைனிய அதிபர் விருந்தினராக வந்திருந்தார். இதுபோல ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா ஒண்டலைன், அவரோடு கூடவே சார்ல்ஸ் மிக்கேல் ஐரோப்பிய ஒன்றிய ஆணைய தலைவர் ஆகியோரும் அங்கு வந்திருந்தார்கள். இந்த இடத்தில் நேட்டோவினுடைய செயலர் கூறிய ஒரு கருத்து கவனிக்கத்தக்கது. உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற ஆயுதங்களை உதவியாக நேட்டோ கண்காணித்து தலைமை தாங்கி வழங்கும் என்று கூறியிருக்கின்றார். எனவே இந்த பணத்திலிருந்து வாங்கப்படுகின்ற ஆயுதங்கள் உக்ரைனுக்கு செல்லுகின்ற பொழுது நேட்டோ அமைப்பு தலையிட்டு அதை சீர் செய்கின்ற பொழுது அது உக்ரைனுக்கு சீராக செல்லும் என்று கூறினாலும் அதற்குள் வருகின்ற கமிஷன் என்ன என்ற ஒரு கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. அமெரிக்காவில் இருந்து வரும் ஆயுதங்களை தாமே ஒழுங்குபடுத்துவோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த பணம் மறைந்து போக இதற்கு பதிலாக ஐரோப்பாவில் இருக்கின்ற பழைய ஆயுதங்கள் உக்ரைனில் வந்து நிற்கும். இதற்கான பணத்தை ரஷ்யா வழங்கியிருக்கும் தன்னுடைய நிதியம் மூலமாக.
இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய அணு ஆயுத நீர்மூழ்கிகள் கியூபா நாட்டிற்கு அருகில் வந்து நிற்கின்றன. முன்னர் ரஷ்யாவினுடைய அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலோ ஏவுகணைகளோ கியூபாவிற்குள் வருமாக இருந்தால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்று முன்னாள் காலம் சென்ற அமெரிக்க அதிபர் ஜோன் எஃப் கெனடி கூறியதன் பின்னர் இப்பொழுது துணிகரமாக ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் கியூபா நாட்டினுடைய தலைநகரத்திற்கு மிக அருகாமையில் நிற்கின்றன. அமெரிக்காவிற்கு எச்சரிக்கையாக வந்திருக்கின்றன. இது ரஷ்யா விட்டிருக்கின்ற அடுத்த பெரும் சவாலாக இருக்கின்றது. இவ்வாறு ரஷ்யா வந்தவுடன் நேட்டோ செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்கினுடைய கருத்து, நேட்டோ நாடுகளினுடைய அணுகுண்டு தாக்குதலுக்கான ஆயத்தங்கள் அனைத்தும் முடிந்து முற்றிலும் தயார் நிலையில் இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் அணுகுண்டை விரைவுபடுத்தி தயார்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் தாமும் தயார்படுத்த வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், அணுகுண்டுகளை அதிநவீனமயப்படுத்தல் ஆகிய பணிகளை சீனா, ரஷ்யா செய்து கொண்டிருக்கின்றது. எனவே நாமும் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தயாராக இருக்கின்றோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்யா, சீனா போன்றன வெளியே சொல்லி தயாரானாலும் நேட்டோ சொல்லாமலே செய்திருக்கின்றது. இதுவும் சுவாரஸ்யமான தகவல் தான். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.